அன்பே சிவம் மனமே குரு, ரேணுகா மைதிலி ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு வந்து வியாபார தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னென்னா வந்து உங்களுக்கு லக்னத்துலேருந்து பத்தாம் வீடு என்ன வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடக லக்னம் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட பத்தாம் வீட்டு அதிபதியாக வந்து மேஷம் வரும், சரிங்களா? உங்கள் கடக லக்னம் இருக்குன்னா அதுக்கு பத்தாம் வீடு எந்த வீடு வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மேஷம் மேஷ மேஷத்தோட மேஷம் வீட்டோட அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் இல்லைங்களா? அப்போ அதுக்கு உகந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்த கடவுளை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து செவ்வாய் காரகத்துவமான அனைத்து வியாபாரங்களும் அனைத்து விஷயங்களும் நல்லா வரும். செவ்வாய் காரகத்துவம்னா என்னது? ஒரு போலீஸாக இருக்கட்டும், மிலிட்ரியாக இருக்கட்டும், அதில் வந்து சூரியன் இருந்தால் இன்னும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த வீடு எப்படி உங்களுக்கு வந்து நார்மலாக பார்க்கும்போது லக்னத்துலேருந்து பத்தாம் வீடு அது வந்து மேஷ ராசி, செவ்வாய் பகவான், அதுக்கான நாள் வந்து செவ்வாய் முருகர் வந்து நீங்கள் வந்து பிடிச்சிக்க வேண்டிய கடவுள். அந்த மாதிரி அவங்க அவங்களோட லக்னத்தில் என்னென்ன பத்தாம் வீடு வந்து என்ன வீடு வருதோ அந்த கடவுளை நீங்கள் பிடிச்சிட்டு வழிபட வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக வியாபாரத்தில் இருக்கிற தடங்கள் எல்லாமே நீங்கி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பலன் அடைஞ்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிட ரகசிய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.